சிறுவன் கடத்தல் வழக்கில் ஏடிஜிபி அதிகாரியை கைது செய்ய உத்தரவிட்டதுடன் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூவை ஜெகன்மூர்த்திக்கு எதிராக நீதிமன்றத்தில் எழுப்பிய அதிரடி கேள்விகளால் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார் நீதிபதி வேல்முருகன். சென்னை உயர்நீதிமன்றத்தின் மாண்புமிகு நீதிபதிகளில் ஒருவரான நீதிபதி பி வேல்முருகன் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் நீதித்துறையில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கி வருபவர். யார் இவர்? இவரது பின்னணி என்ன? தொழில்முறை அனுபவம் மற்றும் முக்கிய தீர்ப்புகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீதிபதி பி வேல்முருகன் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள தாமரைப்பாடி என்ற கிராமத்தில் பிறந்தவர். இவரது தந்தை மறைந்த டி.எஸ். பெருமாள் பஞ்சாயத்து ஒன்றிய தொடக்க பள்ளிகளில் ஆசிரியராக பணியாற்றியவர். இவருக்கு சரஸ்வதி மற்றும் வளர்மதி என்ற இரண்டு சகோதரிகள் உள்ளனர். தனது ஆரம்ப கல்வியை தாமரைப்பாடி பஞ்சாயத்து ஒன்றிய நடுநிலைப் பள்ளியிலும் 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூரில் உள்ள சிஎஸ்எம்ஏ மேல்நிலைப் பள்ளியிலும் பயின்றவர். நீதிபதி வேல்முருகன் மதுரை அரசு சட்டக் கல்லூரியில் 5 ஆண்டு பிஎல் பட்டப்படிப்பை முடித்தவர். 1990ஆம் ஆண்டு வழக்கறிஞராக பதிவு செய்த இவர் திண்டுக்கல்லில் மூத்த வழக்கறிஞர் ராமச்சந்திரனின் மகனான ஆர். ஸ்ரீதரின் அலுவலகத்தில் தனது வழக்கறிஞர் பயிற்சியை தொடங்கினார். 2005ஆம் ஆண்டு ஜூன் 6ஆம் தேதி மாவட்ட நீதிபதியாக நியமிக்கப்பட்ட இவர் சிவகங்கையில் பயிற்சி மாவட்ட நீதிபதியாக பணியை தொடங்கினார். பின்னர் 2018ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தின் கூடுதல் நீதிபதியாக நியமிக்கப்பட்டு 2020ஆம் ஆண்டு நிரந்தர நீதிபதியாக உயர்த்தப்பட்டார். நீதிபதி வேல்முருகனின் குடும்பத்தில் இவரது மனைவி ஒரு இல்லத்தரசி. இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ளனர். நீதிபதி வேல்முருகன் வழக்கறிஞராக பணியாற்றிய காலத்தில் சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு நிலையான வழக்கறிஞராக பணியாற்றினார். மேலும் 2006, 2009 காலகட்டத்தில் அமலாக்கத்துறை இயக்குநரகத்திற்கு சிறப்பு வழக்கறிஞராக பணியாற்றியுள்ளார். பின்னர் இந்த பதவி 2012 வரை நீட்டிக்கப்பட்டது. இவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மட்டுமல்லாமல் நுகர்வோர் குறைதீர்ப்பு மன்றங்கள், கடன் மீட்பு தீர்ப்பாயங்கள், உள்ளூர் நீதிமன்றங்கள் மற்றும் தொழிலாளர் நீதிமன்றங்களிலும் பல்வேறு வழக்குகளை நடத்தியவர். இவரது நிபுணத்துவம் வங்கி சேவை விவகாரங்கள், மோட்டார் வாகன விபத்து இழப்பீட்டு உரிமை கோரல்கள், வாடகை கட்டுப்பாடு மற்றும் நுகர்வோர் குறைகள் போன்ற துறைகளில் இருந்துள்ளது. மாவட்ட நீதிபதியாக பணியாற்றிய காலத்தில் இவர் திருச்சிராப்பள்ளியில் முதன்மை மாவட்ட நீதிபதியாகவும் புதுச்சேரியில் முதன்மை மாவட்ட மற்றும் அமர்வு நீதிபதியாகவும் பணியாற்றினார். 2014ஆம் ஆண்டு புதுச்சேரி நீதித்துறையில் தலைமை நீதிபதியாக பணியாற்றினார்.
நீதிபதி வேல்முருகன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பல முக்கியமான மற்றும் சமூக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளில் தீர்ப்பு வழங்கியுள்ளார். இவரது தீர்ப்புகள் நீதித்துறையில் நேர்மை, சமூக நீதி மற்றும் பொது நலனை மையப்படுத்தியவையாக அமைந்துள்ளன. அவர் வழங்கிய முக்கிய தீர்ப்புகள் பின்வருமாறு: சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு உள்ளான விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் இதனை அரசியலாக்குவதாக நீதிபதி வேல்முருகன் கண்டனம் தெரிவித்தார். பெண்களின் பாதுகாப்பில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் எனவும் இதனை அரசியல் கருவியாக பயன்படுத்துவது தவறு எனவும் அவர் கருத்து தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு சமூக ஊடகங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒன்று. முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் வைணவம் மற்றும் சைவம் குறித்த சர்ச்சைக்குரிய கருத்துகள் தொடர்பாக நீதிபதி வேல்முருகன் தன்முனைப்பு வழக்கு தொடங்கி தமிழ்நாடு டிஜிபி மற்றும் சென்னை காவல் ஆணையருக்கு நோட்டீஸ் அனுப்பினார். மேலும் இது தொடர்பாக இருவரும் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை வருகிற 25ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார். தருமபுரி மாவட்டம் வாச்சாத்தி கிராமத்தில் 1992இல் நடந்த பாலியல் வன்கொடுமை மற்றும் வன்முறை சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கி எடுத்தது. 18 இளம்பெண்கள் உட்பட பழங்குடி மக்கள் மீது அரசு அதிகாரிகளால் நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதல்கள் தொடர்பாக 269 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. 2011இல் தருமபுரி மாவட்ட அமர்வு நீதிமன்றம் 215 பேருக்கு சிறை தண்டனை விதித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து குற்றவாளிகள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்களை நீதிபதி வேல்முருகன் விசாரித்து அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்தார். மேலும் தருமபுரி நீதிமன்றத்தின் தீர்ப்பை அவர் உறுதி செய்தார். பாதிக்கப்பட்ட 18 பெண்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் அதில் 50% தொகையை குற்றவாளிகளிடமிருந்து வசூலிக்கவும் உத்தரவிட்டார். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் வாச்சாத்தி கிராமத்திற்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கவும் அரசுக்கு உத்தரவிட்டார். இந்த தீர்ப்பு பழங்குடி மக்களுக்கு நீதி வழங்குவதில் முக்கிய மைல்கல்லாக அமைந்தது. பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட பஞ்சமி நிலத்தை பிற பிரிவினருக்கு விற்பது சட்டவிரோதம் என உறுதியாக தீர்ப்பளித்தவரும் நீதிபதி வேல்முருகன் தான். இந்த நிலங்களுக்கு வழங்கப்பட்ட பட்டாக்களை ரத்து செய்து அவற்றை மீட்டு தகுதியான நிலமற்ற பட்டியலின மக்களுக்கு மறு விநியோகம் செய்ய அரசுக்கு உத்தரவிட்டார். இந்த தீர்ப்பு பட்டியலின சமூகத்திற்கு நீதி வழங்குவதோடு சமூக சமத்துவத்தை மேம்படுத்துவதற்கு ஒரு முன்னுதாரணமாக அமைந்தது. இந்த உத்தரவு பஞ்சமி நில மீட்பு இயக்கங்களுக்கு புதிய உத்வேகத்தை அளித்தது. இப்போது எப்படி நீதிபதி வேல்முருகன் காவல்துறை தலைமை இயக்குநர் ஜெயராமனை சட்டப்படி கைது செய்ய உத்தரவிட்டாரோ, இதேபோல கடந்த காலங்களில் ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. சென்னை பெருநகர வளர்ச்சி குழும உறுப்பினர் செயலாளரும் மூத்த IAS அதிகாரியுமான அன்சுல் மிஸ்ராவுக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் 1 மாத சிறை தண்டனை விதித்தார் நீதிபதி வேல்முருகன். இந்த உத்தரவுகள் அதிகார மீறல்களுக்கு எதிரான நீதித்துறையின் உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தின. நீதிபதி வேல்முருகன் தனது எளிய பின்னணியில் இருந்து உயர்நீதிமன்ற நீதிபதியாக உயர்ந்து சமூக நீதிக்கு ஒளியூட்டும் தீர்ப்புகளை வழங்கி வருகிறார். வாச்சாத்தி வழக்கு, பஞ்சமி நில மீட்பு மற்றும் அதிகாரிகள் மீதான கடுமையான நடவடிக்கைகள் ஆகியவை இவரது துணிச்சலான நீதி வழங்கலை பறைசாற்றுகின்றன.
இவரது தீர்ப்புகள் தமிழ்நாட்டின் நீதித்துறை வரலாற்றில் முக்கிய இடம் பிடித்துள்ளன. மேலும் எதிர்காலத்தில் இவரது பங்களிப்புகள் மேலும் சமூக மாற்றங்களை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.